ராசிபலன்கள் டிசம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன்று மிதுனம், சிம்மம் உள்ளிட்ட இந்த ராசிக்காரர்களுக்கு பிரம்ம யோகத்தின் தாக்கத்தால் திடீர் பணலாபம். டிசம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மங்களவாரமுடித்தி கிருஷ்ணபக்ஷ் வித்யாமேஷ ராசிக்கு இன்று பிள்ளைகளால் மகிழ்ச்சியான செய்திகள் வரும். அது உங்கள் மனதை மகிழ்விக்கிறது. உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இன்று உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்களிடமிருந்து போதிய ஆதரவு கிடைக்கும். இன்று உங்கள் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய கொஞ்சம் பணம் செலவழிப்பீர்கள். இன்று நீங்கள் கடனாக கொடுத்த பணத்தை திரும்பப் பெறலாம். இது உங்கள் நிதிநிலையை பலப்படுத்தும். இன்று மாலை நீங்கள் உங்கள் பெற்றோரை கடவுளின் தரிசனத்திற்கு அழைத்துச் செல்லலாம். இல்லையெனில் ஒரு சிறிய தவறை உங்கள் எதிரிகள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று உங்கள் வீட்டிலோ அல்லது வெளியிலோ ஏதேனும் கோபமான சூழ்நிலை ஏற்பட்டால் அதில் நீங்கள் கோபப்படக்கூடாது. இன்று உங்கள் பேச்சைக் கட்டுப்படுத்த வேண்டும். இல்லையெனில் அது உங்களுக்கு பெரும் தீங்கு விளைவிக்கும். இன்று மாலை நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் சில சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கலாம். மிதுன ராசி மாணவர்கள் இன்று படிப்பில் ஆர்வம் காட்டுவார்கள். இதனால் கடின உழைப்பால் தேர்வில் வெற்றி பெறுவார்கள். இன்று நீங்கள் வியாபாரத்தில் பல புதிய வாய்ப்புகளைப் பெறுவீர்கள். இன்று நீங்கள் வியாபாரத்தில் எதைச் செய்ய முடிவு செய்தாலும் அதில் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். இன்று நீங்கள் உங்கள் சோம்பலை கடக்க வேண்டும். குடும்பம் மற்றும் மத காரணங்களுக்காக பயணம் செய்ய வாய்ப்பு உள்ளது. முடிந்தால் இன்றே ஏதாவது முதலீடு செய்யுங்கள். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். டோட் கடக ராசிக்காரர்களுக்கு இன்று சகோதர சகோதரிகளின் ஆதரவு கிடைக்கும். மறுபுறம் இன்று நீங்கள் வியாபாரத்தில் ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் ஏதேனும் பெரிய ரிஸ்க் எடுத்தால் அது உங்களுக்கு புதிய பிரச்சனைகளை உருவாக்கலாம். இன்று பழைய விஷயங்களைப் பற்றி யோசிப்பீர்கள். எல்லாவற்றையும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு இன்று அனைத்து வேலைகளும் சுமூகமாக நடக்கும். இதன் மூலம் நீங்கள் நிச்சயம் பயன். இன்று மாலை உங்கள் பெற்றோருடன் முக்கிய விஷயங்களைப் பற்றி விவாதிக்க வேண்டியிருக்கும். சிம்மம் இந்த ராசிக்காரர்கள் இன்று நிதித்துறையில் சிறந்த பலன்களைப் பெறுவார்கள். அது உங்கள் மனதை மகிழ்விக்கிறது. உங்களின் பிஸியான கால அட்டவணைக்கு மத்தியில் இன்று உங்கள் காதல் வாழ்க்கைக்கும் நேரத்தைக் கண்டறியவும். அரசியலுடன் தொடர்புடையவர்கள் இன்று அவர்களின் பங்களிப்பால் சில பெரிய நிதி நன்மைகளைப் பெறலாம். சகோதரர்களின் ஆதரவால் நிலுவையில் உள்ள பணிகளும் இன்று நிறைவேறும். இன்று மாலை வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருங்கள். இன்று சில மூத்தவர்களின் வார்த்தைகளால் உங்கள் மன உறுதி அதிகரிக்கும். கன்னி ராசிக்காரர்கள் இன்று யாரிடமும் உதவியை எதிர்பார்க்க வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் எதையாவது எதிர்பார்த்து ஏமாற்றமடைவீர்கள். இன்று நிலுவையில் உள்ள வேலைகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். இன்று உங்கள் குடும்பத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் அது மீண்டும் தொடங்கலாம்.
அதனால் உங்களுக்கு சில சிரமங்கள் ஏற்படும். இது நடந்தால் உங்கள் பேச்சின் இனிமையை நீங்கள் பராமரிக்க வேண்டும். இல்லையெனில் அது உங்களுக்கு ஒரு பிரச்சனையாகிவிடும். நீங்கள் உங்கள் குழந்தையை ஏதேனும் ஒரு படிப்பில் சேர்க்க விரும்பினால் அதற்கு இன்று நல்ல நேரம். துலாம் இந்த ராசிக்காரர்கள் இன்று சில நேசத்துக்குரிய விஷயங்களை இழக்கும் அபாயம் உள்ளது. எனவே இன்று நீங்கள் சுற்றுலா சென்றால் மிகவும் கவனமாக சிந்தியுங்கள். இன்று மாலைக்குள் எந்த ஒரு வேலையையும் செய்து முடித்தால் நல்ல வெற்றி கிடைக்கும். இன்று இரவு உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் மதக்கூட்டத்தில் பங்கேற்கலாம். இன்று உங்கள் மனைவியின் உடல்நிலையில் சிறிது பின்னடைவு ஏற்படலாம். அதனால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். எனவே கவனமாக இருங்கள். டோட் விருச்சிகம் இந்த ராசிக்காரர்கள் இன்று குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். உங்கள் குடும்பத்தில் சில சுபகாரியங்கள் நடைபெற வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் சில பொருட்களை வாங்க பணம் செலவழிப்பீர்கள். பிஸியாக இன்று மாலை உங்கள் வீட்டில் ஒரு சிறப்பு விருந்தினர் வருவார். அதில் கொஞ்சம் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். டோட் தனுசு ராசிக்காரர்கள் இன்று நிலுவையில் உள்ள சில வேலைகளை செய்து முடிப்பதில் வெற்றி கிடைக்கும். மறுபுறம் புதிய ஒப்பந்தங்களை இறுதி செய்வதில் மும்முரமாக இருப்பார். இதனால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக நேரத்தை செலவிட முடியாது. உங்கள் மனைவி உங்கள் மீது அதிருப்தியை வெளிப்படுத்துகிறார். அப்படியானால் இன்று அவர்களை சமாதானப்படுத்த உங்களால் முடிந்தவரை முயற்சி செய்ய வேண்டும். இன்று உங்கள் பிள்ளையின் பிரச்சனைகளை கேட்டு மாலை நேரத்தை செலவிடுங்கள். குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் இன்று உங்கள் சகோதர சகோதரிகளின் உதவியுடன் தீர்வு காண்பதில் வெற்றி பெறுவீர்கள். டோட் மகர ராசி இந்த லக் வியாபாரிகள் இன்று சில சிறிய அபாயங்களை எடுக்கலாம். ஆனால் எந்த பெரிய ஆபத்தையும் மூத்த உறுப்பினரின் உதவியோடுதான் எடுக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் மேலும் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இன்று உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து கடுமையான வார்த்தைகளை கேட்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு பெண் நண்பர்களின் உதவியால் பதவி உயர்வு கிடைக்கும். இன்று உங்கள் வேலையை முடிக்க உங்கள் தந்தையின் ஆலோசனையை பெற வேண்டும். கும்பம் இன்று நீங்கள் எந்த முக்கிய வேலைகளையும் மூத்த உறுப்பினர்களின் ஆலோசனையை பெற்ற பின்னரே செய்ய வேண்டும். நீங்கள் இதைச் செய்யாவிட்டால் எதிர்காலத்தில் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தும். வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு இன்று நல்ல நேரம். பணியாளர்கள் இன்று மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். எனவே இன்று நீங்கள் பல விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். டோட் மீன ராசிக்காரர்கள் இன்று எந்த ஒரு முக்கியமான வேலையையும் மூத்த உறுப்பினர்களின் ஆலோசனையை பெற்ற பின்னரே செய்ய வேண்டும். நீங்கள் இதைச் செய்யாவிட்டால் எதிர்காலத்தில் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தும். வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு இன்று நல்ல நேரம். பணியாளர்கள் இன்று மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். எனவே இன்று பல விஷயங்களில் கவனமாக இருக்கவும். இன்று மாலை உங்கள் வீட்டில் ஒரு சிறப்பு விருந்தினர் வருவார். அதில் கொஞ்சம் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். டோட் தனுசு ராசிக்காரர்கள் இன்று நிலுவையில் உள்ள சில வேலைகளை செய்து